பார்வை குறைபாடு உள்ளவர்களின் பாதுகாவலர். தன்னை துன்புறுத்தும்படி கட்டளையிட்ட ஆளுநரை துணிச்சலோடு எதிர்த்தவர். வீரத்தோடு தன்னுடைய இரண்டு கண்களையும் பிடுங்கி தட்டில் நீட்டியவர். இறந்து அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு இரண்டு கண்களையும் அற்புதமாக மீண்டும் பெற்றுக்கொள்ளும் பேரினை பெற்றவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் பிரகாசியம்மாள் என அழைக்கப்படும் புனித லூசியா. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித லூசியா? கிபி 3ஆம் நூற்றாண்டின் இறுதி கட்டத்தில் இத்தாலியில் சிராக்யூஸ் என்னும் இடத்தில் வாழ்ந்தவர்தான் புனித லூசியா. செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்த இவர் சமூகத்தில் மிகுந்த மதிப்புமிக்க பெற்றோருடைய மகளாக மகிழ்வோடு வளர்ந்தார். ரோமையை பூர்வீகமாக கொண்ட இவருடைய தந்தை லூசியா சிறுமியாக இருந்த பொழுதே இறந்துவிட்டார். இதன் பிறகு தன்னுடைய தாய் யுத்தீசியாவின் வளர்ப்பில் பக்தியோடு வளர்ந்தார். திருமண ஏற்பாடு. தொடக்க கால பல்வேறு மறைசாட்சிகளைப் போலவே இவரும் தம்முடைய குடும்பத்தின் செல்வத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். மேலும் தம்முடைய கற்பை ஆண்டவருக்கு அர்ப்பணித்திருந்தார். ஆனால் அவருடைய தாய் லூசியாவிற்கு திருமணம் செய்து வைக்கும் முடிவில் இருந்தார். லூசியாவின் மறுப்பையும் மீறி பிற சமயத்தை சார்ந்த ஒருவரோடு நிச்சயமும் நடந்தேறியது. புனித ஆகத்தா. புனித லூசியா வாழ்ந்த காலத்தில்தான் புனித ஆகத்தா மறைசாட்சியாக மரித்தார். ஆகத்தாவின் மரணம் ஏராளமான பெண்களுக்கு மாபெரும் உந்துதலாக இருந்தது. ஆகத்தாவை போன்று மறைசாட்சிய வாழ்வை தெரிவு செய்வதற்கு அதிகமானோர் முன்வந்து கொண்டிருந்தனர். திருமணத்தில் விருப்பமின்மை குறித்து தம்முடைய தாயிடம் சொல்ல முடியாமல் லூசியா தவித்தார். இந்த சூழலில் புனித லூசியாவின் தாய் நோயுற்றார். படுக்கையில் இருந்தார். அவருடைய உடல் நலத்திற்காக புனித ஆகத்தாவின் கல்லறைக்கு சென்று அடிக்கடி மன்றாடி வந்தார் லூசியா. அந்த கல்லறை இருந்த கட்டானியா பகுதி சிராக்யூஸ் நகரிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. ஒரு நாள் தம்முடைய தாயோடு அந்த கல்லறைக்கு சென்று ஜெபித்தார் புனித லூசியா. புனித ஆகத்தாவின் அருளால் யுத்தீசியாவிற்கு நோய் நீங்கியது. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்த லூசியா தம்முடைய தாயிடம் தம்முடைய இரண்டு விருப்பங்களையும் தெரிவித்தார். தாயின் சம்மதத்தை பெற்றார். கைது செய்யப்படல். புனித லூசியாவை காண அவருக்கு நிச்சயிக்கப்பட்ட இளைஞன் வந்தான். லூசியா அவனிடம் மிக தெளிவாக தம்முடைய நிலையை, அதாவது தான் தன்னுடைய கற்பை ஆண்டவருக்கென்று ஒப்புக் கொடுத்திருப்பதை விளக்கினாள். இதனால் கோபமுற்ற அந்த மணமகன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்த அந்த நாட்டு ஆளுநரிடம் புகார் தெரிவித்தான். அது பேரரசன் டயோக்ளியஸின் ஆட்சி காலம். கிறிஸ்தவருடைய ஆலயங்களை இடிக்கவும், திருநூல்களை எரிக்கவும், ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர்கள் மற்றும் மக்களை சிறையில் அடைக்கவும் கொலை செய்யவும் ஆணை பிறப்பித்து 10வது மறைக்கலகத்தை அரங்கேற்றிய காலம். அவருடைய கட்டளைப்படி செயல்பட்ட அந்த ஆளுநரும் லூசியாவை கைது செய்யும்படி உத்தரவிட்டான். பாடுகள். ஆளுநன் பஸ்காசியஸ் லூசியாவை கைது செய்து கொலை களத்திற்கு கொண்டு வர ஆள் அனுப்பினான். காவலர்கள் சென்றார்கள். ஆனால் இருந்த இடத்தை விட்டு இழுத்துச் செல்ல முடியாதபடி இறைவன் புனித லூசியாவை அப்படியே நிறுத்தி வைத்தார். முயன்று தோற்றுப்போன காவலர்கள் ஆளுநருடைய ஆணைப்படி விறகு கட்டைகளை கொண்டு வந்து லூசியாவை சுற்றி அடுக்கினார்கள். தீ மூட்டினார்கள். அந்த நெருப்பு அவரை எதுவும் செய்யவில்லை. காய்ச்சிய தாரை அவர் மேல் ஊற்றினார்கள். அதுவும் இவரை ஒன்றும் செய்யவில்லை. கோபமடைந்த ஆளுநர் புனித லூசியாவின் இரண்டு கண்களையும் பிடுங்கி ஒரு தட்டில் தரும்படியாக கட்டளையிட்டான். இதனை கேட்டதும் லூசி தாமாகவே தன்னுடைய இரு கண்களையும் பிடுங்கி ஒரு தட்டில் வைத்து அவர்களிடம் நீட்டினார். இதனால் இன்னும் கோபமடைந்த அந்த ஆளுநர் அவரை பல்வேறு துன்பங்களுக்கு உட்படுத்தினான். காவலர்கள் அவரை காளைகளுக்கு நடுவில் தூக்கி எறிந்தனர். ஆனால் காளைகள் அவரை துன்புறுத்தவில்லை. என்னை குருடியாகவே விட்டுவிடுங்கள், நான் கிறிஸ்துவளாக வாழ விடுங்கள் என அப்பொழுதும் கூறினார் புனித லூசியா. இதனால் அவருடைய தொண்டையில் வாளை பாய்ச்சி கொடூரமாய் கொன்றார்கள். அற்புதமாக கண்களை பெறுதல். புனித லூசியாவின் உடலை இறுதிச் சடங்கிற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்த பொழுது என்னே புதுமை, அவருடைய இரு கண்களும் தாமாகவே பொருத்தப்பட்டிருந்தது. கன்னியாகவே வாழ்ந்து மறைசாட்சியாக உயிர் துறந்த இவருடைய புகழ் பல்வேறு நாடுகளுக்கு பரவியது. எனவேதான் திரு அவை இவரை புனிதையாக அறிவித்து கண் குறைபாடுள்ளவர்களுக்கு பாதுகாவலியாக தந்திருக்கிறது. கண் குறைபாடுகளின் பாதுகாவலரான புனித லூசியே, உம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு என்னும் ஒளியை மரக்காலுக்குள் வைக்காமல் உலகில் ஒளிரும்படியாக வாழ்ந்து காட்டினீர். உம்மை போல் துன்பங்கள் நடுவிலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகரும் வாழ்வினை தொடர்ந்து வாழ்ந்து காட்டிட வரம் பெற்று தாரும். கிறிஸ்துவின் பொருட்டு நீர் கொண்டிருந்த அதே துணிவையும் சாட்சியான வாழ்வினையும் நாங்கள் எங்கள் அன்றாட செயல்பாடுகளிலும் உறவுகளிலும் வாழ்வின் ஒவ்வொரு சூழலிலும் கொண்டிருக்க எமக்காக இறைவனிடம் பரிந்து பேசுவீராக. பார்வையற்று தவிக்கின்ற அனைவருக்காகவும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் எங்கள் மன்றாட்டுக்களை சமர்ப்பித்திட உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.